வணக்கம். முதல் செய்திக்காக நித்யா. மேட்டூர் அருகே மேச்சேரியில் உள்ள தனியார் தொழிற்சாலையில் சுற்றித் திரிந்த பாம்புகள். விரிவான செய்திகள். மேட்டூர் அருகே மேச்சேரியில் தனியார் தொழிற்சாலை JSW இயங்கி வருகிறது. இங்கு சுமார் 3000த்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலை செய்து வருகின்றனர். இந்த தொழிற்சாலையில் ஏராளமான பாம்புகள் சுற்றித் திரிகின்றன. இங்கு வேலை செய்யும் தொழிலாளர்கள் அவ்வப்போது பாம்பு கடிக்கு ஆளாகி மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்று வருகின்றனர். பாம்புகளை பிடிக்க மேட்டூர் வனத்துறையினருக்கு தொழிற்சாலை நிர்வாகம் சார்பில் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனை அடுத்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருந்து இருளர், பாம்பு பிடிப்போர், தொழில் கூட்டுறவு சங்கத்தினர் 12 பேர் கொண்ட குழுக்கள் தொழிற்சாலைக்கு வரவழைக்கப்பட்டனர். கடந்த மாதம் 27ஆம் தேதி முதல் இன்று வரை 10 நாட்களாக வனத்துறை அதிகாரிகள் அனுமதியுடன் பாம்பு பிடிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் நல்ல பாம்பு, கட்டி விரியன், கண்ணாடி விரியன், சாரை பாம்பு, கொம்பேரி மூக்கன், பச்சை பாம்பு என மொத்தம் 110 பாம்புகள் பிடிக்கப்பட்டு மேட்டூர் வனத்துறை அலுவலகத்திற்கு கொண்டு வரப்பட்டது. பிடிப்பட்ட பாம்புகள் வாகனம் மூலம் எடுத்துச் செல்லப்பட்டு கொளத்தூர் அருகே வடபர்கூர் காப்பு காட்டில் விடப்பட்டது.